சிங்காநல்லூர் தொகுதியை எடுத்துக்கலாம். நீங்கள் சிங்காநல்லூர் தான் ரொம்ப நாளாக அங்கே தான் இருந்திருக்கீங்க. நீங்கள் மக்களோட அடிப்படை பிரச்சனையை எதை பார்க்குறீங்க?
இப்போங்க சிங்காநல்லூர் பகுதி வந்து முழுக்க முழுக்க மாநகராட்சி பகுதிங்க. இந்த பகுதியில் வந்து 75 வருஷம் 79 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு நமக்கு சுதந்திரம் கிடச்சி. இன்னுமே வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ராப்பராக இல்லை. தார் ரோடு இருக்குது, ஆனால் தரமான ரோடாக இல்லை. பொதுமக்கள் வந்து ரொம்ப நெரிசலாக வாழக்கூடிய பகுதி, அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி. இங்கேயே நம்மளுக்கு வந்து தார் ரோடு இல்லை, ஸ்ட்ரீட் லைட்ஸ் இல்லை. இப்போ வந்து குடிநீர் வந்து சுயஸ்ங்கிற ஒரு ப்ரைவேட் கம்பெனி கிட்ட போயிடுச்சு. அதை பற்றி நம்ம மறுபடியும் பேசுவோங்க. அது நிறையா, இது ஒரு பெரிய டாப்பிக்கை, நம்ம அதை மறுபடியும் பேசுவோம். அரசு பள்ளிகள் இருக்கு இல்லைங்க. இப்போது மக்கள் அதிகமாக வாழ்கிற பகுதியில் நிறைய பாப்புலேஷன்ஸ் இருக்கும். அதாவது குழந்தைங்க ஸ்கூலில் வந்து நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அரசு பள்ளி தரமாக இருந்ததுன்னா ப்ரைவேட் ஸ்கூல்ஸோட எண்ணிக்கை குறையும். ஆனால் இங்கே வந்து தரம் இல்லை. ரெண்டாவது, நடுநிலை பள்ளியிலேருந்து மேல்நிலை பள்ளியை உயர்த்தணும், மேல்நிலை பள்ளிகளை உயர்நிலை பள்ளியை உயர்த்தணும். அந்த வேலையை இங்கே பண்ணணும். ஆனால் இங்கே வந்து +1 +2க்கான ஸ்கூல்ஸ் வந்து என்னோட தொகுதிக்குள்ளே ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே 10th standard வரைக்கும் இருக்கிற ஸ்கூல்ஸ் வந்து ஓரளவுக்கு இருக்குது. 8th standard வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்குது. 5th standard வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் இன்னும் அதிகமாக இருக்குது. எல்லா தொகுதியிலையும் கிராஜுவலாக இப்படி தான் இருக்கும். ஆனால் இதோட நிலையை வந்து நம்ம உயர்த்தணும். அப்போ தான் எல்லா மக்களுக்கும் அரசு கல்வி வந்து இலவசமாக போய் சேரும். இப்போது 8th standard வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது 10th ஸ்டாண்டர்ட்னு அவங்க ஒரு ஸ்கூல் தேடி போகிறாங்க. ஆனால் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்றாங்களான்னா இல்லை. 8த்துக்கு அப்புறம் பாதி பேர் வந்து 9th 10th வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் போகிறாங்க. அதுக்கான சூழல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து பக்கத்தில் இல்லை. அதை நம்ம குறைக்கணும். நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எவ்வளோ பக்கம் பக்கமாக வைக்க முடியுமோ அதை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். பூங்கா, அரசு பூங்காக்கள் வந்து இங்கே சரியான முறையில் இல்லைங்க. அதை பராமரிக்கிறது இல்லை. உள்ளே வந்து இப்போ பொதுமக்கள் வாக்கிங் போகணும் அப்படின்னா காலையில் 4 மணி 5 மணிக்கு என்னால் பார்க்க முடியுது. வாக்கிங் போகணும் அப்படின்னா ரோடு தான் பயன்படுத்துகிறாங்க. நாய் தொந்தரவு இருக்குங்க. அந்த ரோட்டில் போகிறனால இருட்டான சமயத்தில், ஏன்னா சாலை தான் ஒழுங்காக இல்லையே, மின் விளக்கு இல்லையே, இருட்டான பகுதியில் போகும்போது செயின் ஸ்நாச்சிங் எல்லாம் நடக்கிறதுங்க அதிகமாக நம்ம பகுதியெல்லாம் நடக்கிறத என்னால் பார்க்க முடியுது. அப்போது சேஃபான ஒரு சூழல் வந்து இன்னுமே என் தொகுதியில் இல்லை. ஆனால் 75 வருஷம் ஆச்சு சுதந்திரம் கிடச்சி. இந்த சூழலை வந்து நம்ம மாற்றணுங்க. பூங்காக்கள் சரியாக இருந்தால், மக்கள் உடல் பயிற்சி செய்கிற இடங்கள் சரியாக அமைச்சு கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து குறையுங்க. மதுபான கடைகள் இங்கே பள்ளிக்கூடங்கள் கம்மியாக இருக்குது, போக்குவரத்து வசதி கம்மியாக இருக்குது. ஆனால் மதுபான கடை மட்டும் மிக பெருசாக பெரிய அளவில் நிறைய எண்ணிக்கை இருக்குங்க. எந்த வீதியில் போனாலும் மதுபான கடை இருக்கும் என் தொகுதியில். எந்த ரோடு, எல்லா ரோட்லேயுமே அவங்க வந்து மெயின் ரோட்லேயே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. மதுபான கடைக்கு வந்து நிறைய விளம்பரங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு டாஸ்மார்க்னு எழுதி வச்சுருக்காங்க.
ஃபேமஸான ஹீரோ ஹீரோயின்ஸு மியூசிக் டைரக்டர்ஸோட ஃபோட்டோஸ் போட்டு அந்த இடத்துல டாஸ்மார்க்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த போதை பழக்கத்துக்கு உள்ளாகி அதனால பாதிக்கப்பட்ட மக்கள் அதுலேருந்து திரும்பணும்னு நினச்சா, விருப்பப்பட்டா, போதை மறுவாழ்வு மையம்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி கவர்மெண்ட் வந்து எந்த விதமான விளம்பரமுமே படுத்த மாட்டேங்குது. கோயம்புத்தூரில் நாங்கள் அது எங்கே இருக்குன்னு கேட்டோம், அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்குது அப்படிங்கிறாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிறது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் இத்தனாயிரம் பேர் மது அருந்துறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு மையத்தை வச்சுருந்தா எப்படி மக்கள் அதுலேருந்து விடுபடுவாங்க? இதை வந்து கலெக்டர்ஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, எம்எல்ஏஸ் இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. இத்தனை பேர்ட்டும் இதை யோசிக்க மாட்டாங்களா? அவங்க 45,000 கோடியிலேருந்து 50,000 கோடியாக வந்து தன்னோட வருவாயை உயர்த்தணும்னு சொல்லி மதுவிலக்குத்துறை வந்து இன்றைக்கி அதை வந்து டார்கெட் வச்சு ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ இதனால குணமடையணும்னு சொல்லி அதை வந்து ஏன் மக்களுக்கு வந்து அந்த ஒரு நலனை வந்து ஏற்படுத்தி தர மாட்டேங்கிறாங்க? இந்த விஷயத்த பண்ணணுங்க. எங்கெங்கெல்லாம் மதுக்கடைகள் இருக்கோ அதுக்கு பக்கத்துலேயே போதை மறுவாழ்வு மையம் அமைக்கணும். மதுக்கடைகளோட எண்ணிக்கையை படிப்படியாக குறைக்கணும். இந்த வேலைகளை பண்ண வேண்டியது இருக்குங்க. இதுக்கப்புறம் பொல்யூஷனுங்க, எக்கச்சக்கமான பொல்யூஷன். டெய்லியுமே பெட்ரோல் எமிஷன் இருக்குது, இவ்வளோ வாகனங்கள் போகுது. அரசு போக்குவரத்து கழகம் வந்து திறன்பட செயல்படணும். ஏன்னா இப்போ நான் ஸ்கூல் டைம் அந்த பீக் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வாகனத்தில் ஒரு பேருந்தில் ஒரு 50 பேர் பயணிக்கலாம் அப்படின்னா 150 பேர் பயணிப்பாங்க. சீட்டெல்லாம் ஃபில் ஆகி நின்றுட்டு படிகளில் தொங்கிட்டு ரொம்ப ஆபத்தான சூழலில் மக்கள் வந்து பயணிக்கிறாங்க. அதை வந்து நம்ம தடுக்கணும். ஒவ்வொரு கண்டக்டர்ஸ்க்கும் இந்த இடத்துல ஒரு கேமராவோட நம்ம ஒரு டேக் மாதிரி கொடுக்கணும். அவங்க அதை போட்டிருக்காங்கன்னா போட்டிருக்கணும். அதை வந்து செக்கிங் இன்ஸ்பெக்டர் ப்ராப்பராக செக் பண்ணணும். உள்ளே வந்தால் எல்லா சீட்ஸும் ஃபில் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பேசஞ்சர்ஸை அவங்க ஏற்றக்கூடாது, இன்னொரு பஸ்ஸு தான் அவங்க ஆல்டர்னேட்டாக கொடுக்கணும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை. பஸ்ஸோட எண்ணிக்கைகளை, கவர்மெண்ட் பஸ்ஸோட எண்ணிக்கைகளை குறைக்கிறாங்க, ப்ரைவேட் பஸ்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு தப்பான செயலுங்க. இப்போது ப்ரைவேட் லோக்கல் டிரான்ஸ்போர்ட் நம்மளுக்கு கரெக்டாக இருந்தால், அதாவது லோக்கல் ட்ரெயின்ஸுங்க, மெட்ரோ ட்ரெயின்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸஸ் இல்லாமல் கவர்மெண்ட் பஸ்ஸில் விலை மலிவான கவர்மெண்ட் பஸ்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நமக்கு அதிகப்படுத்தி கொடுத்தா 5 பேர் பயணிக்கிற காரை ஒருத்தர் பயணிக்கிறாரு. ஒரு பாயிண்ட்லேருந்து ஒரு பாயிண்ட் போகணும்னா ஒருத்தர் பயணிக்கிறார் அந்த காரில். அதனால பொல்யூஷன் வந்து அதிகமாகும், பெட்ரோல் டீசல் எமிஷன் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இதே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கரெக்டாக இருந்தால் அவர் வந்து இந்த கார் எடுத்துகிட்டு போகணும்னு அவருக்கு அவசியம் இல்லை. அவர் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுவார். இன்னும் நாளாக நாளாக ஒருத்தருக்காக ஒரு கார் ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சதுன்னா கோயம்புத்தூரில் மட்டும் 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 1 கோடி கார் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த டிராஃபிக் எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க? அப்போது ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு நம்ம போகணும், பயணிக்கணும் அப்படின்னா எளிய முறையில் நம்ம பயணிக்கிற மாதிரியான திட்டங்களை கொண்டு வரணும். அது வந்து என்னோட தொகுதிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா என்னோட தொகுதி முழுக்க முழுக்க இது ஒரு சிட்டிங்க. சென்னைக்கு அடுத்தது கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர்லேயுமே மற்ற தொகுதிகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இருக்கும், நகராட்சி இருக்கும். ஆனால் என்னோடது முழுக்க முழுக்க மாநகராட்சிங்க. கோவை சிங்காநல்லூரும் கோவை தெற்கும் முழுக்க முழுக்க மாநகராட்சி. அப்போ இங்கே தான் வந்து மக்கள் ரொம்ப அடர்த்தியாக பல மொழிகள் பேசுகிற மக்கள் இருக்காங்க, பல ஊர்கள்லேருந்து வாழ்கிற மக்கள் இருக்காங்க. ஒரு வீதியில் போனீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பு தான், 30 வீடு தான் இருக்கும். ஆனால் அங்கே 3000 குடும்பம் இருக்கும். இப்போ இத்தனை பேர்த்தையும் நம்ம வந்து போக்குவரத்து இடையூறு இல்லாமல் ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு நம்ம அவங்கள கொண்டு போகணும் அப்படின்னா போக்குவரத்தில் இடையூறும் இல்லாமல் போக்குவரத்துனால எந்த விபத்துகளும் ஏற்படாமல் நம்ம ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸை என்கரேஜ் பண்ணணும். இதை வந்து கொண்டு வரணும். இது சிட்டிங்கிறனால பொல்யூஷன் அதிகமாக இருக்கிறனால மக்களுக்கு இப்போ தெரியாது. டெல்லியில் வந்து இப்போ ரூல் போட்டாங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வாகனங்களை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, டீசல் வாகனங்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்மளோட இப்போ டெல்லி, நாளைக்கு சென்னை கோயம்புத்தூர் வரலாம். அப்போது கோயம்புத்தூர் வருவதற்கு முன்னாடியே நம்ம அதை காக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நிறைய பிளான்ட்ஸ் ரோட் சைடில் இருக்கிற முதல்லாம் ரோட் சென்டரில் குட்டியாக இருக்கும், சாலை ஓரங்களில் வந்து நிறைய ட்ரீஸ் இருக்கும், நிறைய மரங்கள் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு மரங்களை பார்க்க முடியறதில்ல. எல்லாத்துலேயுமே மரத்தை வெட்டி ரோடை பெருசு பண்ணுறாங்க. கேட்டால் வளர்ச்சிம்பாங்க. ஆனால் இது வந்து வளர்ச்சி இல்லையே. எங்கள் பாட்டியெல்லாம் 90 100 வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தாங்க. என்னோட கொள்ளு பாட்டியும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம 60 70 வயசு தாண்டதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆவரேஜாக எடுத்து பார்த்தா இப்போ ஹியூமனோட லைஃப் ஸ்பேன் குறைஞ்சிட்டே வருது. காரணம் வந்து பொல்யூஷன் தான். அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அவங்க என்ன டெய்லி ஸ்லோ பாய்சனாக சாப்பிட்றாங்க சீக்கிரம் சாகணும்னு? ஒன்றும் கிடையாது. இந்த என்விரான்மெண்ட் வந்து நம்ம பாடியை வந்து நம்ம பாடி அடாப்ட் பண்ண மாட்டேங்குது. அதனால அவங்க சீக்கிரம் மரணிக்கிற சூழல் ஏற்படுது. அதுக்கு காரணமாக இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து தடுக்கணும். ரோட் சைடில் நிறையா ஆக்சிஜன்ஸ் கொடுக்குற பிளான்ட்ஸை வந்து நம்ம வந்து வைக்கணுங்க. இதை வந்து என்னோடய தொகுதி முழுக்க பண்ணணும். ஏன்னா ரோடு நிறையா இருக்குது என் தொகுதியில், சைடில் இடங்கள் இருக்குது. இடம் இல்லைனாலும் அதுக்கான சூழல் நம்ம ஏற்படுத்தி அங்கே வந்து நம்ம பிளான்ட்டுகளை வச்சு நம்ம வந்து புது புது மரக்கன்றுகள் வச்சுங்க அதை நம்ம வந்து ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்குற புங்க மரங்க, அப்புறம் வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள் வச்சு நம்ம அதை வந்து கரெக்ட் பண்ணணுங்க.
இப்போ இவ்வளோ சிக்கல்கள், அதுக்கான தீர்வுகள்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க.
அது ஆமாங்க,
ஆனால் இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது உங்கள் தொகுதியில். அப்படி ஓ இருக்கா, சொல்லுங்க.
இன்னும் முடியலைங்க. சுகாதார பிரச்சனை நிறையா இருக்குங்க. போன வருஷம் டெங்கு அதிகமாக பரவுனதில் ஆப்வியஸாக சென்னை ஃபஸ்ட்டு, கோயம்புத்தூர் செகண்டுங்க.
ம்
அப்போது மழை நீர் வடிகால்னு நிறைய வச்சுருக்காங்க. இன்றைக்கி அது வந்து எங்கள் ஊரில் ட்ரைனேஜாக ஓடிட்டுருக்கு. திட்டம் வந்து மழைநீர் வடிகால், ஆனால் அது ட்ரைனேஜாக இருக்குது. அந்த ட்ரைனேஜும் ப்ராப்பராக போகாதனால கொசு உற்பத்தி நிறையா இருக்குங்க.
ம்
அது வந்து குழந்தைகள்லேருந்து வயதானவங்க வரைக்கும், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாத்தையுமே அது வந்து காமனாக கொசுக்கு இது வந்து இவங்க கர்ப்பிணி பெண்ணு, இவங்க வயதானவங்கன்னா தெரியும், காமனாக எல்லாத்தையும் கடிக்குது, எல்லாத்துக்குமே வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுதுங்க. இதை வந்து நம்ம மாற்றணும். சுகாதாரத்துறை முழுக்க முழுக்க நடவடிக்கை எடுத்து சிங்காநல்லூர் பகுதி, தெற்கு தொகுதி போன்ற மக்கள் அதிகமாக நெரிசலாக வாழ்கிற பகுதியில் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும், அதை எடுக்க வைக்கணும். இவங்க இப்போ இருக்கிற கட்சிகள் அதை எடுக்குமான்னு தெரியாது. 2026க்கு அப்புறம் அமைப்போகிறது நம்ம அரசு தான். அதில் உறுதியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி நோய் பரவுதல்லாம் நாங்கள் வந்து தடுப்போங்க.
இவ்வளோ சிக்கல்கள் சொன்னீங்க, அதுக்கான தீர்வுகளும் ஓரளவுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இவ்வளோ சிக்கல்கள் இருந்தும் மக்கள் ஏன் திமுக அதிமுக மாற்றி மாற்றி இவ்வளோ ஆண்டுகளாக போட்டிருக்காங்க? இப்போ நீங்கள் என்கிட்ட இவ்வளோ சிக்கலுக்கான தீர்வு சொன்னீங்களா, இது எப்படி நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சொல்லுவீங்க இவ்வளோ தீர்வு இருக்குது அப்படின்னு?
இல்லை, நம்ம வந்து பொதுத்தளத்தில் இந்த மாதிரி பரப்புரைகள் நம்ம எப்பவுமே வைக்கிறது தான். மக்கள் நமக்கு வாக்களிக்கலாங்கிற மனநிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து 70 வருஷமாக இவங்க 2 பேரும் என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத பார்த்துட்டாங்க. இனி வந்து நாங்கள் இதை பண்ணுவோம்னு சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவங்க வந்தால் பண்ணுறது திரும்ப ஊழல் லஞ்சம் தான், வேற ஒன்றுமே இருக்காதுங்க. இவங்க வந்து புதுசாக என்ன பண்ண போகிறாங்க? இந்த வருஷம் 5000 கோடி கொள்ளையடிச்சாங்களா, அடுத்த வருஷம் வந்தால் 10,000 கோடி கொள்ளையடிக்க போகிறாங்க. அதுதான். ஆனால் இந்த கொள்ளையடிக்கிற பணத்தை எலெக்ஷனுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட விநியோகம் பண்ணுறாங்க இல்லைங்க, அதில் தான் மக்களோட மனசு வந்து மாறிடுது. கடைசி நேரத்தில் அவங்க அந்த குவார்டரு கோழி பிரியாணி இவங்க கொடுக்குற காசு இது இல்லாமல் நாம் தமிழர் கட்சியோட அவங்க போட்டியிட்டா உறுதியாக அவங்களால மற்ற கட்சிகள்னால வெல்ல முடியாதுங்க. இந்த புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்தணுங்க. இந்த தேர்தலில் நான் நிற்கிறதுக்கு காரணம் நான் வெல்றேன் தோக்குறேங்கிறது ரெண்டாவதுங்க. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டேன்னா மக்கள் யோசிச்சாங்கன்னா அங்கே நிற்கிற கேண்டிடேட்லேயே நான் தான் தகுதியான கேண்டிடேட்டாக இருப்பேன். அந்த அந்த விழிப்புணர்வை தான் நான் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேங்க.
2016 2021 இந்த தொகுதி சார்பாக நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு முதல் தேர்தலில் 4354 வாக்குகள் வாங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட 4%. 2021 பார்த்தீங்கன்னா 8366 வாக்கு, அதே 4.14% தான் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் வெற்றி பெறதுக்கு எப்படி ஒரு 40% எப்படியும் தேவைப்படும். 4லேருந்து நீங்கள் எப்படி 40% உயருவீங்க? அதுக்கான என்னென்ன திட்டங்கள்லாம் வச்சுருக்கீங்க உயர்றதுக்கு?
திட்டம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. 4% வாங்கியிருக்கிறோம். இதை 10 into 10 பண்ணணும், அவ்வளோதான். ஓட்டு போட்ட ஒருத்தர் 10 பேர்த்த ரெஃபர் பண்ணாலே போதும். இது ரெஃபர் பண்ணி இவங்க நம்ம பொருள் நல்லா இருக்கு, ஒரு கம்பெனி கொடுத்துருக்கோம், அவங்க ரெஃபர் பண்ணி இன்னொருத்தர் வாங்குறாங்க, அந்த மாதிரி இல்லைங்க. நான் சொல்கிற திட்டங்கள், மக்களோட பிரச்சனைகள் இங்கே ஏராளமாக இருக்குது. நான் சொல்லி தான் மக்களுக்கு அது தெரியணுங்கிறது இல்லை. சாலையில் தினந்தோறும் அவங்க பயணிச்சுட்டு தான் இருக்காங்க, சாலை சரியாக இல்லை. வீட்டு வரி, இன்னைக்கு போய் வரி கட்டிட்டு வந்தா அடுத்த தடவை வரி கட்டும் போகும்போது எவ்வளோ வரி ஏறி இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வரி உயர்வு மாதம் மாதம் இருக்கிற மாதிரி இருக்கிற சூழல்ல நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். அதனால வந்து மக்களே அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க, மக்களுக்கே தெரியும். நானும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஒர்க்ஸை நாங்கள் இப்போ முன்னெடுக்க போகிறோம். இன்னும் எங்களுக்கு 6 மாத காலம் இருக்கு. 20 நாள் இருந்தாலே எங்கள் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துறோம். எங்களுக்கு 6 மாதம் காலத்துக்கு முன்னாடியே அண்ணன் எங்ககிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டாரு. இந்த வேலையை நாங்கள் பண்ணிட மாட்டோமா? இது எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எளிதான வேலை தாங்க. உறுதியாக வெல்வாங்க.
அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு முதல் தேர்தல்.
இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தேர்தல் அனுபவமும் உங்களுக்கு இல்லை, போட்டியிட்ட அனுபவம் ஏதாவது தேர்தல் அனுபவம் இருக்கா? கவுன்சிலர் ஏதாவது போட்டிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, இல்லை.
அப்போ இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு முதல் தேர்தல். நீங்கள் எதெல்லாம் சவாலாக பார்க்குறீங்க? உங்களுக்கு இந்த தேர்தலில் எனக்கு இதெல்லாம் சவாலாக இருக்கும் அப்படின்னு.
இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தேர்தலில் வேட்பாளராக இதுதான் முதல் தேர்தல். களத்துக்கு நான் பழசு தான். ஆல்ரெடி நான் வந்து களத்தில் வேலை செஞ்சுருக்கேன், களத்தில் வேலை செஞ்ச அனுபவம் இருக்குது, தேர்தலை சந்தித்த அனுபவம் இருக்குது. வேட்பாளராக இதுதான் முதல் தடவை சந்திக்கிறேன். அதனால் எனக்கு இது வந்து ஒன்றும் புதுசாக இல்லைங்க.
ஆனால் இந்த காணொலி மூலமாக உங்கள் தொகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ என் தொகுதி மக்கள்னு இல்லைங்க, பொதுவாகவே தமிழ்நாட்டில் இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளும் பண்ணது வந்து ஊழல் தாங்க. அது மக்களுக்கு வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயந்தான். இந்த ஊழல், லஞ்சம், இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா தலை விரிச்சு ஆடுது. இப்போது ஒரு இபி கனெக்ஷன் வாங்கணும், ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறாங்க, இபி கனெக்ஷன் வாங்கணுன்னா இபி ஆஃபீஸ்க்கு லஞ்சம் கொடுக்கணும். வாட்டர் கனெக்ஷன் வாங்கணுன்னா அங்கே லஞ்சம் கொடுக்கணும். இப்போது இந்த சூழலில் வாழ்ந்த என் மக்களுக்கு நான் வேற மாதிரி ஒரு உலகத்தை காமிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, ஜாதிய இழிவுமுறை, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமை, பாலியல் வன்கொடுமை, மதுமத போதை, இது ஏதுமற்ற தூய அரசியல், தூய தமிழ் தேசிய அரசியல், இதைத்தான் நாங்கள் முன்னெடுக்கிறது. எங்களோட அரசியல் வந்து மக்களுக்கான அரசியல் இல்லை, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். அதனால நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒருவேளை இந்த சிங்காநல்லூர் தொகுதி என் கையில் சிக்கிச்சுன்னா வாழ்கிற பூமியோட சொர்க்கமாக இந்த தொகுதியை நான் மாற்றிடுவேன். அதுக்கான அனைத்து திட்டமும் எங்கிட்ட இருக்குது. ஆனால் இது வந்து நீட் ரகசியம் தெரிஞ்சது அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. இது நான் உண்மையை சொல்கிறேன். நான் பேசுகிறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். நான் நிறைய விஷயங்கள் சொன்னேன். இந்த அரசு என்னோட தொகுதியில் பண்ணாத விஷயங்கள் இது எல்லாம் நான் பண்ணாலே என் மக்களோட வாழ்வாதாரம் உயரும், என் மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வாங்க. ஆர்கானிக் ஃபுட்ஸ் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. இன்றைக்கி இப்போ எனக்கு பசிக்குதுன்னு நான் போய் ஒரு ஆப்பிள் எடுத்து சாப்பிட்டா ஆப்பிளோட தோலில் மெழுகு பூசியிருக்கேங்கிறான். அது ஆரோக்கியமாக நான் ஆரோக்கியம்னு நினச்சி தான் வாங்கி சாப்பிட்றேன். ஆனால் அதனால இன்டெஸ்டைனில் கேன்சர் வருதுங்கிறான். இப்போ நான் என்ன பண்ணுவேன்? இது நல்லதுன்னு சாப்பிடுவோம்னா அதை தான் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறோம். 3 வயசு குழந்தைக்கு புற்று வருது, காரணம். இப்போ இது எல்லாமே மாற்றணுங்க.
நீங்கள் வருங்காலத்தில் வெற்றி பெறணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இருந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.